வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து நம்ம பூஜை அறையில் ஒரு க்ளீனிங் வீடியோ ப்ளஸ் வந்து ஆர்கனைஸ்டாக நம்ம பூஜை அறையை எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குட்டி வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபுல் வீடியோவும் கிடையாது. ஏன்னா பூஜை அறையை டீப் க்ளீன் பண்ணலை, ஜஸ்ட் வந்து பூஜை பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா பூஜை அறையை டீப் க்ளீன் பண்ணும்போது நம்ம என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத நான் நிறைய லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வேணும் அப்படின்னாலும் கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இப்போ சமீப காலமாக வந்து நான் சரியாக வீடியோஸ் வந்து பூஜை அறையை பற்றி போடுறதில்ல. ஸோ அதனால் பழைய வீடியோஸ் வந்து இருக்கும் நிறையவே, இந்த பூஜை அறையை நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது என்னெல்லாம் செய்கிறோம் அப்படின்ட்டு. இந்த எப்பவுமே ஒவ்வொரு ஃப்ரைடேவும் வந்து சாதாரணமாக நார்மலாக பூஜை பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வைப்போம் இல்லையா? ஸோ அதை தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்காக நான் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே வாரம் வாரம் செஞ்சிடறது உண்டு. முடியல அப்படின்னா கூட ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம பூஜை பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். எதனால அப்படின்னா ஒரு ஒரு டென் டேஸ் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா பூஜை பாத்திரம் வந்து அந்த எண்ணெய் கரை படிஞ்சு ஒரு பச்சை நிறம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த விளக்கு நம்ம ஏற்றுறதுக்கே நமக்கு மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்காது. ஸோ நம்ம நார்மல் டேஸில் நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பொருளையே பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு சின்ன அழுக்கு கூட படியக்கூடாது, அதை உடனே டக்குன்னு கழுவி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ நமக்காக செஞ்சுக்கிற விஷயத்தையே நம்ம அவ்வளோ பார்த்து பார்த்து செய்யும்போது சுவாமிக்கு செய்கிற விஷயத்த நம்ம எவ்வளோ லட்சணமாக வச்சுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சாலே நம்ம வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருவோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம பாத்திரம் நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கழுவி யூஸ் பண்ணிடுறோம், ஓகே டன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து அதை அப்படியே யூஸ் பண்ணால் நமக்கு பிடிக்கல. ஸோ நம்ம பார்க்குறோம், நமக்கு பிடிக்கல, அப்போது நம்மளால் அது சாப்பிட முடியல. இதையே நம்ம சுவாமிக்கு செய்யும்போது அப்படியே அந்த விளக்கு பசும் பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, பூஜை பாத்திரங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சுவாமி அப்படியே நம்ம ஏற்றும் போது விளக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ உண்மையான பக்தி அங்கே வெளிப்படும். இதுக்கு பேர் தான் பக்தி அப்படின்னா இது ஒரு பக்தின்னு ஒரு நிலை. அதாவது சுவாமிக்கு இப்படி இப் இப்படி அழுக்காக இருக்கே இந்த விளக்கு, இதுலேயே விளக்கேத்துருமேடா அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம சுவாமியை உணர்றோம், அங்கே வந்து சுவாமி இருக்கார்.
ஸோ நம்ம நம்ம எதிரில் சுவாமி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஸோ அதுதான் அந்த அந்த ஃபீல் வந்து நமக்கு வரணும். அதனால தான் நம்ம பூஜை அறையை நம்ம இந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது. சரி ஓகே, எனதொன்னு இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு அப்படியே விளக்கேற்றுறோம் அப்படின்னா அப்போது சுவாமி என்ன கேட்கவா போகுது, பார்க்கவா போகுது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. எப்பவுமே பூஜை பாத்திரம் அழகாக இருக்கணும், பூஜை அறை ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி பெரும்பாலும் நூற்றி எட்டு இடங்கள்ல வசியம் வா வாசம் செய்கிறாள். அவள் இருக்கிற இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சாந்தமாக இருக்கணும். முதல் நியதி சாந்தமாக இருக்கணும், அழகா லட்சணமாக இருக்கணும். இதில் அழகு அப்படிங்கிறது ஆடம்பரத்தை குறிக்கிறது இல்லை. நம்ம இருக்கிற இடத்த, நமக்கான இடத்த நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக வச்சுக்கிறது. அது பெரிய வீடாக இருக்கட்டும், குட்டி வீடாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன ஷெல்ஃபில் தான் சுவாமியே வச்சுருக்கோம் அப்படின்னா கூட அந்த இடத்த அழகாக வச்சுக்கிறது. பூஜை அறை மட்டும் கிடையாது, ஈவன் நம்ம வீடு முழுக்கவே அப்படிதான் இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இன்னொன்று, வீடுகளில் எப்பவுமே அதிகமான சத்தம் இருக்கக்கூடாது, தவறான வார்த்தைகள் இருக்கக்கூடாது, அபசகனமான வார்த்தைகள் எப்பவுமே வீட்டில் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது அங்கே நிறைஞ்சு இருக்கும். இதனால தான் நம்ம முதல் இடத்த வந்து, அதாவது பூஜை அறையை வந்து கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தி அந்த பூஜை அறையை ரொம்ப அழகாகவும் நம்ம நம்ம மனசுக்கு திருப்தியாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ பூஜை அறையை ரொம்ப நாள் கழித்து நான் உங்களுக்கு வந்து ஆர்கனைஸ்டு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். வழக்கம் போல தான் நம்ம பூஜை அறையில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ முன்னாடி வந்து ஒரு சில காரணங்களால் எல்லா விக்கிரகங்களும் ஒரு சேர வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரியே மாற்றிருந்தேன். இப்போது மகாலட்சுமி, பெருமாள், அதுக்கப்புறம் வராகி அம்மன், கோமாதா, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி குபேரர், இவங்க எல்லாம் வந்து வடக்கு திசையில் இருக்கிற மாதிரி நம்ம நான் பார்த்துருப்பேன். ஸோ வடக்கு திசையில் வடக்கு நோக்கி லக்ஷ்மி குபேரர் இருப்பார். வடக்கு வடகிழக்கு திசை வடகிழக்கில் வந்து சுவாமி பெருமாள், மகாலட்சுமி, கோமாதா இவங்கெல்லாம் இருப்பாங்க. பொதுவாகவே கோமாதா வந்து வீட்டுடைய வடகிழக்கு திசையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதே போல் நம்ம பூஜை அறைக்கு வந்ததுமே கோமாதாவை பார்க்கும்போது அவங்களுடைய பின்புறத்தை பார்க்குற மாதிரி நம்ம கோமாதா வந்து வச்சுருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வடக்கு, அதாவது கோமாதாவுடைய பின்புறத்தில் வாசம் செய்கிறாங்க. அதனால நம்ம வந்த உடனே அவங்கள பார்க்குற மாதிரி நம்ம வந்து அந்த விக்கிரகம் வைக்கணும். ஸோ முதல்ல முகத்தை பார்க்குற மாதிரி எப்படி வேணால் வைக்கிறது அப்படிங்கிறது இல்லை. ஸோ மகாலட்சுமி கடாட்சம் பெறுகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம கோமாதா வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பக்கத்தில் பசு இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் வாழைப்பழம், அப்படி இல்லை அகத்திக்கீரை இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோமாதாவுக்கு அபிஷேக வழிபாடுகள் செய்து ஏதாவது நைவேத்தியம் பழங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் எல்லா முனிவர்களும் எல்லா தெய்வங்களும் இந்த கோமாதாவில் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ அதனால தான் இந்த கோமாதா வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. பெரும்பாலும் கோமாதா வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வீட்டில் தீய எண்ணங்களை எல்லாம் அழித்து நல்ல எண்ணங்களை வர வைக்கக்கூடியது. கண் திருஷ்டி விலகும். ஏன்னா ஒரு இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறவங்க அப்படின்னா அவங்க எந்த எண்ணத்தோட வேணா வரலாம். ஸோ நல்ல எண்ணமும் இருக்கலாம், தீய எண்ணங்களும் இருக்கலாம், இவங்க இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற எண்ணமும் இருக்கலாம். ஸோ யார் எப்படி வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போது அந்த வீட்டில் கோமாதா வழிபாடு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி எண்ணத்தோட வரவங்களுடைய எண்ணங்கள் கூட அங்கே வந்து தவிடு பொடியாயிடும். ஏன்னா பொதுவாகவே அந்த காலத்துலலாம் ஒரு பசு அப்படிங்கிறது ஒரு வீட்டுடைய விருத்தி, ஒரு வீட்டையே விருத்தி அடைய செய்யும் ஒரு பசு, ஒரு வீட்டை வாழ வைக்கும், ஒரு வீட்டையே வாழ வைக்கக்கூடிய தன்மை ஒரு பசுவுக்கு உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு வீட்டை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக நமக்கு கோமாதா இருக்காங்க. அவங்கள வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து ரொம்பவே சிறப்பு. ஸோ வழக்கம் போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் அம்பாள், அன்னபூரணி இவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அம்பாளுக்கு வந்து எப்போ அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாரியம்மனுக்கு எப்போவுமே வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து செஞ்சுருவேன். அப்படி இல்லை அப்படின்னா கூட அம்பாளுக்கு வந்து பௌர்ணமி தினங்களில் அபிஷேகம் செய்கிறது உண்டு. அதே போல் அன்னபூர்ணி தாயாருக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிவபெருமானோடு சேர்ந்து அபிஷேகம் செஞ்சிருவேன். ஸோ இது என்னுடைய வழக்கம். நான் வந்து தனித்தனியாக பிரிச்சுப்பேன். நம்மளால் வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ தனித்தனியாக பிரித்து நம்ம அபிஷேக வழிபாடுகள் செய்யும்போது நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ என்னுடைய பூஜை அறையும் வந்து கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்ரி ஃப்ரைடே வந்து நான் இந்த மாதிரி செய்கிறதால இது ஒரு பெரிய வேலையாக எனக்கு தெரியாது. ஈவன் நம்ம ஒரு பூஜை அறையை அப்படி டீப் க்ளீன் பண்ணுறோம், விக்கிரகம் எல்லாம் எடுத்து சுத்தம் செய்கிறோம், பூஜை அறையே வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக பூஜை பாத்திரம்லாம் கழுவி மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்லேயே என்னோடய ஒர்க் வந்து முடிஞ்சிடும். இது எல்லாமே நான் வந்து அதாவது தேர்ஸ்டே போலவே செஞ்சுருவேன். ஏன்னா தேர்ஸ்டே ஈவினிங் வந்து நமக்கு எப்போவுமே குபேரருக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். ரொம்ப சிம்பிள் தான். குபேர பூஜை அப்படிங்கிறது கூட ரொம்பலாம் நான் சிரமம் எடுத்துக்க மாட்டேன். இப்போ தீபாவளி நாட்களில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறோம் அப்படின்னா அப்போ கொஞ்சம் ஸ்ரத்தையோட கொஞ்சம் கிராண்டாக செய்கிறது உண்டு. மற்ற நாட்களில் ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் குபேரருக்கு வந்து சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு தீப தூப ஆராதனை காட்டி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைப்பேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த பால் சம்மந்தப்பட்ட பொருள் அல்லது இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து அவருக்கு நைவேத்தியம் படைக்கிறது உண்டு. அதே போல் நான் செய்கிற முக்கியமான விஷயம், ஏன்னா இது நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணியிருந்தால் இந்த பதிவுலையும் நான் சொல்லிடுறேன். அப்படி லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்யும்போது நம்ம கை நிறைய சில்லறைகள் எடுத்து அந்த சில்லறையை வந்து அந்த நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் அந்த சில்லறை சத்தம் வர மாதிரி போடணும். அப்படி போடும்போது நம்ம லக்ஷ்மி லக்ஷ்மி குபேராய நமஹ அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். சொல்லி நம்ம அந்த காயின் வந்து போடணும். நான் வந்து பெரும்பாலும் அந்த காயின் போடும்போது இந்த மந்திரத்தை தான் சொல்லுவேன். ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ணவராய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அந்த காயினை ஒரு மூணு தடவை அஞ்சு தடவை நமக்கு எத்தனை தடவை வேணுமோ அத்தனை தடவை அந்த பாத்திரத்துல போட்டு அந்த சத்தம் வந்து குபேரர் ரொம்ப பிடிச்ச சத்தமா, எப்பவுமே சில்லறை சத்தம் கேட்டாலே குபேரர் குபேரர் வந்து ரொம்ப சந்தோஷமா அப்படி திரும்பி பார்ப்பாராம். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு அந்த சில்லறை சத்தம் அப்படிங்கிறது ரொம்ப இஷ்டமான விஷயம். எப்பவுமே பூஜை அறையில அந்த சில்லறைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இடம் பெற்றிருக்கணும். நீங்க அவருக்கு அபிஷேகம் அல்லது அர்ச்சனைகள் செய்த அந்த நாணயங்களை கூட எப்பவுமே சேர்த்து வச்சுக்கோங்க பூஜை அறையில. ஒரு சின்ன ஒரு ஒரு பாத்திரத்துலயாவது ஒரு அஞ்சு நாணயமோ அல்லது ஒரு பதினோரு நாணயமோ கூட கண்டிப்பாக பூஜை அறையில இருக்கணும். நாணயம் அப்படிங்கிறது ஆஹ் குபேரருக்கு ரொம்ப பிரியம். ஸோ குபேரர் பக்கத்துல எப்பவுமே இந்த குபேர குஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரம் வச்சிருப்பேன். அதை எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவா டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து பாருங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதே போல் கலசம் எப்படி ரெடி பண்ணணும், பூரண கலசம் வீட்டில் எப்பவுமே நிரந்தர கலசம் வைப்போம் இல்லையா, அந்த நிரந்தர கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் தனியாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோஸில் வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக கொடுக்கல. ஸோ அந்த வீடியோவில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அதே வந்து நீங்கள் பாருங்கள். இப்படி தான் என்னோடய பூஜை அறையை நான் ஒவ்வொரு முறையும் அரேஞ்ச் பண்ணிப்பேன். அதே போல் இந்த நிரந்தர கலசம் வைக்கிறோம் இல்லையா, இந்த நிரந்தர கலசத்தில் நான் வந்து பச்சரிசி தான் எப்போவுமே ஃபில் பண்ணுவேன். காரணம் என்ன அப்படின்னா, நான் இந்த நிரந்தர கலசம் ஒரு டென் டேஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் அந்த மாதிரி தான் மாற்றுவேன். எவ்ரி ஃப்ரைடே மாற்றுறதில்ல, ஒரு நல்ல நாளில் தான் மாற்றி வைப்பேன். ஸோ அதே மாதிரி அந்த கலசத்தில் இருக்கிற பச்சரிசியை ஒன்ஸ் நம்ம மாற்றுறோம் அப்படின்னா அது ஏதாவது சைவ சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். வெண்பொங்கல் செய்யலாம், சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம், இல்லை ஏதாவது பலகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நம்ம அதில் அதாவது இந்த குருவிங்களுக்கு பறவைகளுக்கு வந்து தானமாக கொடுத்துடலாம். ஸோ அதுவும் வந்து செய்யலாம். நான் அப்படி தான் வந்து செஞ்சுக்கிறேன். பச்சரிசி தான் வந்து சிறந்தது. ஏன்னா ஒரு டென் டேஸ் போல் அந்த பாத்திரத்தில் அப்படியே தண்ணி இருக்குது அப்படின்னா தண்ணியில் வைக்கிறது மோஸ்ட்லி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மூணு நாள் அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் நிரந்தரமாக வைக்கும்போது நம்ம பச்சரிசி பயன்படுத்திக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ அப்படி தான் வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். குலதெய்வ கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே லிங்க்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு பூஜை அறை ரொம்ப அழகாக ரெடி ஆகிடுச்சு. பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சுவாமி வழிபாடு செய்வேன். ஏன்னா நான் தனித்தனியாக பிரிச்சிருவேன். இப்போ திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இப்படி தனித்தனியாக பிரித்து சுவாமி வழிபாடு செய்கிறதால அதுக்கேற்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி பூஜை அறையை டீப் க்ளீன் பண்ணும்போது வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
வச்சிருக்கேன்.
கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து வாரம் வாரம் நம்ம செய்கிற விஷயம், அதனால் இதில் பெருசாக நமக்கு டீட்டெயில் எதுவும் இருக்காது.
நம்ம பூஜை அறையை மட்டும்தான், அதாவது பூஜை பாத்திரம் மட்டும்தான் க்ளீன் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you so much. Bye.